லைட்டில் போடுறது அந்த லைட் போடல. இருட்டு மாதிரி கிடக்க.
இங்கே திரும்ப.
இல்லை பார்த்தா
அப்பா அப்பா, உங்களோட போன் சின்ன போன் இருக்குது.
ம் என்ன எழுத போகிறீங்க?
ஆனா
அப்படியா? ஆஹா.
போட்டு
படிப்பீங்களோ? படிப்பீங்களோ? குட்.
லைன் வச்சிருந்தா தட்டு.
என்ன படிக்க போகிறா? ம் ஆ கும்பிடுங்க. பிள்ளைக்கு படிப்பு வேற ஒன்று கும்பிடுங்க. இருங்க. ம் இருங்க. சரியா? இருங்க அப்பா. ம்
அப்போ அந்த பாவாடை இழுத்துருங்க. மட்டும் அழுத்துங்க.
அப்பா ஈனா எழுத.
எழுதுவோம்மா. எல்லாம் எழுதுறதுக்கு தான் இருக்கிற உண்டைக்கு. சரியா? என்ன எழுதுவான்?
ஈனா
ஆ அங்கே பிள்ளை கொப்பி பண்ணி கொண்டு வந்தனா. இது பிள்ளைக்கு தான். இது என்ன இது?
கொப்பி.
Very good. இது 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 என்ன இது?
இது படிக்குதுட. இது பேனா.
Very good. ஆ okay. எல்லாம் பிள்ளைக்கு தான். இது பிள்ளைக்கு கணிதம் படிக்கிறதுக்கு கொப்பி.
கொப்பி.
Okay good.
இது கொப்பி.
இதில் பேப்பம்மா.
இது
ம் சரி.
இருக்கும்.
ம் பேப்பம்மா இது. ஆ சரி. ம்
தண்ணி
ம் இல்லை, அதை எரிஞ்சு முடிய விட்டு இல்லை, நீ அடிச்சுட்டு எழுதிட்டு. குட். சரியா? ஓகே.
அப்பா ஈனா எழுத போற.
ம் எழுத போகிறேண்ணா அந்த ஹெவி.
அப்பா ஈனா எழுத போற.
ம் ம் எழுதுவோம். ம் எழுத போகிறானோ?
அப்பா இது என்ன?
ம்
இது
இது அது சந்தனம்.
தென்னனா.
இது
இது
நிறகுடம்.
நிலக்குடம்.
என்னது?
இது நிலக்குடம்.
நிறைகுடம். இது
இது கைக்கை.
Very good. கற்கண்டு.
கைக்கை.
இது என்ன இது?
கைண்டோ.
Very good. சரி.
அப்புறம் கைண்டோ.
ஆ அலம்பு கொடுக்க இல்லைங்க.
என்ன?
Very good.
அதான்.
ம் வாங்க. பாய். ம் ஒன். ம் ஆ குட். ஆ
வ ஈனா
எழுத அண்ணா
போட்டோ எடுக்கல.
இந்த ஃபோட்டோ எடுக்கும், இதை கட் பண்ணி விடுவோம். வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கலாம். ம் சரி. இதில் பிள்ளை இப்போ என்ன எழுத போகிறான்?
ஈனா ஆனா
ஆனா ஆனா எழுதாம ஈனா எழுதுறேன். Okay good.
ஈயனா
ஆ எங்கே சொல்லுங்க,
ஈயனா
சொல்லு.
ஆனா.
ஆனா
ஆனா ஆனா
என்ன இது? Very good. இன்னும் ஒருக்கா எழுதுவோமோ? ஓகே, என்ன எழுத போகிறீங்க இப்போ? ஆ ஆனா.
ஆனா
குட், வெரி குட். மறுபடியும் என்ன எழுத போகிறான்? சொல்லு.
சொல்லல.
என்ன சொல்ல போகிறான்? ஆனா எழுத போகிறான்னு சொல்லு.
ஆனா
ஆனா. இனி பிள்ளை எழுதி உங்கள் அப்பாவுக்கு எழுதி காட்டுங்க. பிள்ளை இருக்கா? ஆனான்னு சொல்லி எழுதுங்க. ஆனா.
ஆனா
வெரி குட். இன்னும் ஒரு எழுதி காட்டுங்க. ம் ம்
ஆனா
குட் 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 குட். கரெக்டாக பிள்ளை கை தட்டி விடுங்க பிள்ளைக்கு இருக்கா. Good good good. ஆ அங்கே செல்லக்குட்டி இன்னொரு கழுவி விடல சொல்லி எழுதணும். ஆனா.
ஆனா
Very good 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 good. ஆ சரி, என்ன இது?
செகண்ட்.
ஆ பிள்ளைக்கு இனிப்பா சாப்பிடுவான். பிள்ளை ஆனா சொன்னவன் இல்லோ. ஆ ஓகே, நல்லா இருக்கா? இனிக்குதா? ஆ கொஞ்சம் பண்ணி பூஜை வச்சுட்டு பூஜை ம், இது சந்தனம்.
என்ன இது? என்னம்மா?
ம், சந்தனம்.
நெத்திக்கு கண்ணுக்கு வச்சுருங்க விபூதி.
ஆ, சொல்லிட்டு கொஞ்சம். ம், ஓகே. இப்போ இது உள்ள படிக்க போகிறான்னா, இது என்ன இது? இது என்ன இது?
ஆனா.
இது
ஆடு.
ஆடோ ஆவன்னா.
ஆவனா.
இது பிள்ளை அடிக்கடி சொல்லுவான்.
நீங்கள் சொல்லுங்க.
ஈனா, ஈயன்னா, ஊனா,
ஈனா. ஈனா.
இனி எடுக்கலாம்.
ஊனா.
ஊவன்னா, ஏனா, ஏன்னா, ஐயன்னா, ஓனா, ஓவன்னா,
ஊவனா. ஏனா. ஐயனா. ஐயனா. ஓனா. ஓவனா.
ஔவன்னா, அவேனம்.
அவனா. அவனம்.
Very good.
ஆ, சா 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 சா.
Ah, good good. இதார் இது?
அம்மா.
இது
ஆட்டுக்குட்டி.
Very good. இது
இல.
Very good. இது
ஈ.
Very good. இது
உடல்.
Very good. இது
உண்டல்.
இது Very good.
எறும்பு.
இது
ஏணி.
Good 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 good. இது
ஐந்து சொல்லு.
இது
ஐந்து.
ஐந்து.
ஆ,
எத்தனை?
ஐந்து.
ஐ ஆ
இது இது
ஒட்டகச்சிங்கி.
ஒட்டகம்.
ஒட்டகம்.
இது ம்
ஓ
இது என்னன்னு?
ஓனா.
Good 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 good. இது
ஔடதம்.
ஔடதம்.
ஒருதம்.
இது எஃகு.
Egg.
Good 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 good. Yeah, very good. சரி, எல்லாருக்கும் பிள்ளை கண்டு கற்கண்டு கொடுங்கோ, சாப்பிடட்டும். கற்கண்டு கொடுங்கோ, சாப்பிட சொல்லி.
அப்பா கொடுத்துட்டு
சாப்பிடுங்க.
அப்பா அப்பா ரெண்டு கையால பிடிச்சி, ரெண்டு கையால முடியுங்க.
கையில் பிடிச்சி கொடுங்க, ரெண்டு கையில் பிடிச்சி
அப்பா
ரெண்டு
கொடுங்க எல்லாருக்கும்
கொடுங்க திருப்பி முதல்.
கையால முடியுங்க.
கற்கண்டு.
அப்பா கொடுங்க, திரும்பி அப்பா கொடுங்க, திரும்பி அப்பா கொடுங்க.
ம், அப்பாங்கோ, அப்பாங்க தாங்க, எடுத்து தாங்க.
அடுத்து
குட் குட்.
இந்த.
ஓ, ஒன்று தாங்க, ஒன்று தாங்க. ம், அம்மாவுக்கும் கொடுத்தாங்க, மாமாவுக்கும் கொடுங்க, கொடுங்க எல்லாருக்கும்.
போட வரல. வாங்க ஜால. உணவு கூட கொப்பி பாரு.
ம், கொடுங்க எல்லாருக்கும்.
Thank you. கெட்டிக்காரி. ம்.
ம், வாங்க வாங்க, அதால வாங்க.
வெற்றிலை வச்சு கொடுத்துருக்க பிள்ளைக்கு.
இந்தாங்க. ம், thank you சொல்லிடு.
ரெண்டு.
குட் குட் குட். படிக்கணும். ஆ, அப்போ கபத்தரையில். ம், குட் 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 குட்.
வா.
இந்தாங்க பிள்ளைக்கு புத்தகம்.
பிளேட் வாங்கிக்கோ பிள்ளைக்கு.
இந்தாங்க பிள்ளைக்கு புத்தகம்.
ஆ
நம்ம கொடுங்க.
ம்
ம், thank you சொல்லிடு.
Welcome.
ம், ஆ அம்மாண்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணில பிள்ளை,
குட். கை தாங்க. இந்த கை இந்த கை தாங்க.
ஆசீர்வாதம் பண்ணு.
ஓகே.
ம் குட்டி ஆசீர்வாதம். ம்
அப்பாண்ட காலில் வேணும். ம் video அந்த பக்கம் வச்சு போட்டு எடுங்க எடுங்க.
ம் God bless you. சரி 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 சரி.
திருப்பி திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க.
God bless you. சரி ஓகே.
ம் திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க.
ம் இல்லை சரி எடுக்கல.
ஓகே, திருப்பி விடுங்க. இங்கே சரி, ஓகே.
இங்கே ம் அழுமுங்க. அம்மாண்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. முங்க எழும்புங்க எழும்புங்க.
ம் ஆ
ஆ அம்மாண்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
Good good good.
Good, God bless you.
வாங்க.
ம் குட் குட்.
ம்
இந்தாடா செல்லக்குட்டி, இந்தாங்க.
ரெண்டு கையில் வாங்க.
Thank இந்தாங்க.
தேங்க்யூன்னு சொல்லுங்க அப்பா.
அப்பா.
ம் செல்ல குட்டியடா அப்பா கம்மா.
ம்
ம் ஆ
ஓகே, குட். சரியா? கேட்டக்கா. ம் தாங்க வைங்க. குட் குட் குட். ம் அம்மா
உவா.
அப்படியே இந்த படம் எடுக்குது கரைச்சிட்டு வாங்க. சரி,
இருங்க இங்கே வாங்க. இங்கே இரு, ரெண்டு பேரும் ம் ம் இரு. ஐயோ ஓட பண்ணலான் இருக்கா. ம் இல்லை இருப்பாம்மா, இருங்க அப்பாண்ட இருங்க.
இல்ல.
ம் அந்த அது பிள்ளைன்ற கலர் எடுங்க.
சரி, இதில் எழுதுங்க
பிள்ளையெல்லாம் கலர் சொல்லுவான். ம் ஆனால் எழுதுவான் பிள்ளைன்ற கொப்பியில். ஆனால் எழுதுற பிள்ளை குட்டி.
எழுதுங்க எழுதுங்க.
ம் ஆனால் எழுதுங்க, எழுதுங்க. Very good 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 good. யா வட்டம் போடுங்க, வட்டம்.
வட்டம் வட்டம் போட்டு காட்டுங்க. வட்டம்
ம் குட். யா ஆ கோடு போட்டு காட்டுங்க அப்பாக்கு.
கை கை பிடிச்சி
Good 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 good.
வட்டம் வேணாம்.
அப்போ ஆனாலி காட்டுறேன் பிள்ளைக்கு.
அப்பா.
ஓ
இப்படி.
கோடு. இது என்ன? இது என்ன செய்கிறான்? Good good good. ஆ ஆனா ஆனா
ஆனா.
குட். அங்கே பிள்ளையும் எழுதி காட்டுங்க அப்பாவுக்கு.
டம்.
அம்மா எழுதி காட்டணுமா? ம்
ரொம்ப கை எப்படி?
ம்
ஆனா
ஆனா.
Good good good.
அவனா
ஆவனா.
ஈனா
ஈனா.
ஈயன்னா
ஈனா.
ஊனா
ஊனா.
ஊவன்னா
ஊவனா.
ஏனா ஏயன்னா ஐயன்னா
ஏனா. அயனா. ஐயனா.
ம்
ஓனா.
ஓனா.
ஓவன்னா.
ஓவனா.
அவ்வன்னா.
ஒம்பனா.
அகேனம்.
அகேனம்.
Good good good. ஆ
Good.
இங்கே அகேனம் எழுதிடுங்க.
இல்லை.
ஆ, கை தட்டணும்.
கை தட்டணும்.
Good good good.
சரி, குட்
அகேனம் வெரி குட். கை விடுங்க பிள்ளைக்கு.
குட்.
ம், இதெல்லாம் பிள்ளை நீ எழுதுவானா? பிள்ளைகிட்ட வேண்டக்கூடாது. என்ன குட்டியா? ம், ஆ, இதில் ஏதோ ஆரேஞ்ச், இதில் ஏதோ orange.
சரியா?
Very good very good. அப்போ க்ரீன்
க்ரீனாக காட்டுங்க, க்ரீன் பச்சை.
க்ரீன் சாப்பிட போறீங்களே?
சாப்பிட.
ஆ சரி, சாப்பிடுவோம். க்ரீனை காட்டுங்க. க்ரீன் எடுத்ததில்ல. அப்போ குட் குட் குட். அப்போ பிள்ளை க்ரீன் சாப்பிடுவோம்.
Yellow
Good good good.
Yellow yellow காட்டுங்க, ஜெல்லோ ஜெல்லோ காட்டுங்க.
ம் சரி. ம்.
Very good. சரியா? ம், சரி, இந்தாங்க, சாப்பிடுங்க.